யாழ் தேவி Train இந்த வேகத்துல போகுதுன்னு நானே நம்பல. இருநூறு நூறு அனுராதபுரம் ஸ்டேஷனை தாண்டி வந்த அப்புறம் எங்க நினைக்கவே இல்லை ட்ரெயின் எப்படி வேகத்துல இந்த இடமே பார்த்துருந்தா ஒருத்தரும் போயிருக்க மாட்டீங்க. அடுத்த டனல். ஆனா கொல்காவில எவ்வளோ? கொல்காவில எவ்வளோண்ணா? அஞ்சு ரூபா தானா? பாய்.
To Colombo Fort is now ready for departure from platform number one.
O அப்பா, Train ஓடி ஓடி வந்துட்டோம்.
It will stop at
வாழ்த்துக்கள் மச்சான்.
ஆ எங்க போறீங்க?
நான் கிளிநொச்சி போறேன்டா.
கிளிநொச்சி.
வீடியோ பாக்குறேன், நல்லா இருக்குடா.
ஆ நன்றி, பாய். ஓடி ஓடி வந்ததால வீடியோ முடிக்கல. எந்த இடத்துக்கு போறேன்னு சொல்லி நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். வணக்கம், நானுங்க ஜோயி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, இப்போ நான் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அந்த இடத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் எப்படி போயிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு இடம் போயிருப்பீங்க, பஸ்ஸில் பைக்ல எல்லாம் போயிருப்பீங்க. இதுல இருந்து கண்டிக்கு போக போகிறோம் ட்ரெயினில். ஆனால் யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன்ல அவசரம் அவசரமாக வந்தது. சரியா யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு பதினோரு மணிக்கு வந்து ட்ரெயின் இங்கேருந்து எடுப்பினோம். யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு போகிற ட்ரெயின் தான். ட்ரெயின் வந்து இப்போ திருத்த வேலையில் நடந்தது தானே. அந்த திருத்த வேலையில் நடந்த அப்புறம் வந்து இப்போ தான் நான் ட்ரெயினில் முதல் முறையாக ஏறி இருக்கேன். அதுவும் யாழ்ப்பாணத்துல இருந்து போகிற ட்ரெயின் வந்து ஒரு நல்ல ஒரு வேகத்தில் போகுமோன்னு சொன்னேன். நியூஸ்லேயும் பார்த்து நான் அந்த இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதே மேட் பண்ணி வரேன் பாருங்க. டிரெக்டாக வந்து ட்ரெயின் இல்லை, ஒரு இடத்துல நாங்கள் போய் மாறணும். அது எந்த இடம்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து டிக்கெட் வந்து எடுத்து நாங்களே எவ்வளோ அஞ்சூறுரூவாய்க்கு சீட் இருக்குமென்னு வந்தால் பார்த்தா சீட்டே இல்லை ட்ரெயினில். என்னதான் டிக்கெட் எடுத்து இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸில் செகண்ட் கிளாஸில் போனாலும் தேர்ட் கிளாஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே விண்டோ சீட் நல்லா இருக்கும். அது ஒரு வேறு லெவல் ஃபீலிங். இதில் ஒரு வீட்டை பாருங்க அப்படின்னு. எந்த ஸ்பீடுக்கு ட்ரெயின் போகுமான்னு எனக்கு தெரியாது. நல்லா இருக்கு. இனிமேல் எங்க வீடியோ ஒரு சோலோ டிராவலாக தான் நீங்கள் பார்ப்பீங்க. போகிற வழியில எங்க இடங்களை பாருங்க. நான் நினைக்கவே இல்லை ட்ரெயின் எப்படி வேகத்தில் போகுமாண்டு. இங்கால வந்து பெரும்பாலும் எங்க இடங்கள் எல்லாம் வந்து வயல்வெளியாக தான் இருக்கும். நிறைய வயல்வெளி, அந்த இடங்களை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். பாலம் ஒன்று தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நின்றும் போயிடலாம். அது சீட் பிரச்சனை. நாங்கள் முதலே வந்திருக்கோம் சீட்டுக்கு. சீசன் டைம்லாம் சீட்டே இருக்காது. அதெல்லாம் நாங்கள் வேலைக்கு வந்தால் தான் சீட் பிடிக்கலாம். அங்கால ஒரு ஸ்டேஷன் வருது. எந்த ஸ்டேஷன் பாப்போம். இது எந்த ஸ்டேஷன்? நான் நான் யாழ்ப்பாணத்துல இருந்து நாவல்குடி ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆகிடும். இந்த ஸ்டேஷன்லாம் நிற்கும் ஒரு ஆக்களை ஏற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து எடுத்துருக்கணும் ட்ரெயினை. இந்த இடம் வந்து நல்லா இருக்கும். என்னென்னா ரோட் வியூ ரோட் வியூ வேறு லெவலாக இருக்கும். ட்ரெயின் அந்த டைமுக்கு போகுமோன்னு தெரியும், அதான் பயமாக இருக்குது. இல்லாட்டி ட்ரெயின் மிஸ் ஆகிடும். கொல்காவிலுக்கு
இல்ல இல்ல ஓ இது அஞ்சரையா போ அஞ்சரையா பூரா.
அஞ்சரை ஆகுது. இந்த இடம் வந்து ஒரு ரோட் வியூ நல்ல வடிவாக இருக்கும். ரோட் இதுலேண்டா இஞ்சால ரயில்வே ட்ராக் இருக்கு. ட்ரெயின் வந்து முன்னுக்கு தான் போனது, திடீரென்று பின்னுக்கு வந்துட்டு என்ன நினைக்கிறேன்னா இப்போ அங்கேருந்து எதிர இருந்து ஒரு ட்ரெயின் ஒன்று வருது போல. அப்போ அந்த ட்ரெயின் ட்ரக் மாறும் வரைக்கும் இந்த ட்ரெயின் பின்னுக்கு வந்ததோ என்னென்னு தெரியல. சரியா பத்தரை ஆகிட்டு கொடிகாமம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். சொன்ன மாதிரி தான் அங்கேருந்து ஒரு ட்ரெயின் ஒன்று வருது. இப்போ எங்கே ட்ரெயின் வந்து ட்ரக் மாறும். நீ அங்கேருந்து வர்ற ட்ரெயின் வந்து இதால் போயிடும். ட்ரெயின் ஃபுட்போர்ட்லேயே இதுதான். இதில் இருக்கிறது வந்து சேவ் பண்ணும் இல்லை, கொஞ்சம் ஆபத்து தான். அங்கால இருந்த ஒரு ட்ரெயின் ஒன்று வருது, அந்த ட்ரெயினை பார்க்குறதுக்கு இதில் இருக்கிறோம். ட்ரெயின் போகிற ஸ்பீடை பாருங்க, பயங்கர ஸ்பீடாக போகுது. சம்பவம் சம்பவம் எங்களுக்கு சம்பவம் பண்ண மாதிரி. கொடிகாமத்தில் வீடியோ எடுத்தோன்னு நான் வீடியோ எடுத்துட்டு மைக்கை வந்து ஒன் பண்ணல. நான் எந்த வாட்டுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே காய்ச்சின்னு வந்தேன்னா சவுண்ட் வந்திருக்காது. நிறைய பேர் கேட்கலாம், என்னடா ட்ரெயினில் வந்து பட்ஜெட்டில் போறீங்கன்னா எவ்வளோ பட்ஜெட்? எப்படியும் இது வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து ஒருத்தரும் போயிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு பட்ஜெட்லாம் பிளான் பண்ணி போகிறோம். யாழ்ப்பாணத்திலேருந்து கண்டிக்கு வந்து டிரெக்டாக ட்ரெயின் இல்லை தானே, அதனால நாங்கள் ட்ரெயின் மாறி தான் போகிற மாதிரி இருக்கு. இந்த யாழ்தேவி ட்ரெயினில் வந்து மூன்று கிளாஸில் வந்து சீட் இருக்குது. பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் புக் பண்ணி கொள்கிற மாதிரி இருக்கு. முதலாவது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து என்ன மாதிரி ஏன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் சீட், உள்ளுக்கு வந்து ஏசி ரூமாக இருக்குது. டிக்கெட் வந்து எவ்வளவு? முதல் வந்து ஒரு ஆயிரத்தஞ்சு ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மூவாயிரத்துக்கிட்ட அந்த டிக்கெட். அதே மாதிரி செகண்ட் கிளாஸ். செகண்ட் கிளாஸில் வந்து என்ன மாதிரி என்ன இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் மட்டும்தான், ஏசி இருக்காது. இந்த இடத்தையெல்லாம் இந்த இடத்த ஞாபகம் வச்சிருக்கோம், மிருசுவில். இந்த இடத்துல பெரும்பாலும் டிராஃபிக் போலீஸ் நிற்பினோம். நான் போகிறது தேர்ட் கிளாஸ் தான். தேர்ட் கிளாஸ் தான் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதால தான் தேர்ட் கிளாஸ் சாய்ஸ் பண்ணது.
இப்போ தேர்ட் கிளாஸுக்கு என்ன சீட் வித்தியாசம்ண்டா, ஒரே இடத்துல வந்து ஒரு சீட்ல வந்து மூணு பேர் இருக்கிற மாதிரி இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் கிடையாது. நார்மலாக வந்து ட்ரெயினில் பயணிக்கிறார்கள் பெரும்பாலும் தேர்ட் கிளாஸில் தான் போயினோம். இந்த வீடியோ வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் முடிக்கிறோமோ அவ்வளோ பட்ஜெட்டில் கண்டிக்கு போகிறோம். அதில் ஒரு காரை பாருங்க, ட்ரெயினுக்கு ஈக்குவலாக ஓடுது. ஆனால் இப்படி ஸ்பீடாக போவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. பாப்போம் ஸ்பீட் மீட்டர் பாப்போம் எத்தனையில போகுதுன்னு. சொன்னா நம்ப மாட்டீங்க, யாழ்தேவி Train இந்த வேகத்தில் போகுதுன்னு நானே நம்பல. ஆனால் சரியா ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து ஓடினது. நியூஸில் பார்த்தது அப்போ உண்மைதான். வன சார்ந்த இடங்களாக தான் இருக்கும். இந்த வடமாகாணத்தில் எல்லா இடங்களை பார்த்தாலும் ஒரே இடம் மாதிரி தான். சரியா அனுராதபுரம் அனுராதபுரம் போகும் வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. இங்கால வந்து அனுராதபுரத்துக்கு இங்கால பெரும்பாலும் வந்து தமிழ் கதைக்கிறார்கள் இருப்பினா, அங்கால வந்து பெரும்பாலும் சிங்களம் கதைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதான் ஒரு சின்ன பிரச்சனை, சமாளிச்சிருவோம் நாங்களானா. நிறைய தென்னந்தோப்பு இருக்கு இதுல. இது ஒரு இந்த இடம் என்ன தெரிஞ்சு வடமராட்சின்னு நினைக்கிறேன். சரியா அந்த இடத்துல பேர் தெரியாது பாருங்க. ஆனா ஃபுல்லா வந்து தென்னந்தோப்பா தான் இருக்கு இந்த இடமே. ஏக்கர் கணக்குல இருக்கு இங்கால. நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு. சிடிபி பஸ் ஒன்று வருது பாருங்க. சிடிபி பஸ்ஸுக்கும் ட்ரெயினுக்கும் வந்து ஒரு போட்டி உண்டு. அடுத்த ஸ்டேஷன் பரந்தன். வெயில் கூடன்றதால இந்த இடத்துல கொஞ்சம் நின்று போகிறது கஷ்டமா இருக்கு. மலையகத்துல எல்லாம் பயணிக்கிற ட்ரெயின் மாதிரி இல்லை எங்கண்ட யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போகிற ட்ரெயின். ஏனெண்டா இந்த ட்ரெயின் வந்து போகிற வேகம் அப்படி இருக்கு. மலையகம் வந்து ஏத்தம் தானே, அதனால வந்து ஒரு கணக்கான வேகத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு போயினோம். ஆனால் இது வந்து ஏத்தம் இல்லை, ஒரு சமதரையான இடம்ன்றதால ட்ரெயினின் ஸ்பீட் வந்து ஒரு நூற்றி இருபது கிட்ட அந்த வேகத்தில் வந்து போயினோம். யாழ்தேவி ட்ரெயினும் வந்து ஒரு வடிவாக இருக்கும், ஒரு சிவப்பும் மஞ்சளும் கலந்த ஒரு ட்ரெயின் தான்.
வவுனியாவில் வந்து எவ்வளோ பேர் வரணுமெண்டு நிறைய பேர் யாழ்ப்பாணத்துலேருந்து ட்ரெயினில் போவீங்க தானே. அப்படி போய்க்க அந்த வயசு போனார்கள் அப்படி ட்ரெயினில் வரதா இருந்தால் தேர்ட் கிளாஸில் மட்டும் வரவே வேண்டாம். ஏனெண்டா தேர்ட் கிளாஸில் வந்து பெரும்பாலும் இருக்க மாட்டீங்க. இந்த சீட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. அதனால் ஒரு கொஞ்ச நேரம் இருந்தாலே வந்து முதுகெல்லாம் நோவு வலிக்கட்டும். அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டுண்டா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வடியா நல்லா நித்திர ஒன்று ஒன்று போகலாம். ஃபஸ்ட் கிளாஸில் நீங்கள் பெரும்பாலும் பேர் அடிக்கும். செகண்ட் கிளாஸ் அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்த ஸ்டேஷன் ஈர பெரிய குளம். நான் நினைக்கவே இல்லை யாழ் தேவி Train வந்து இந்த அளவு வேகத்தில் வரும்னு சொல்லி. சரியாக ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வவுனியா ஸ்டேஷனில் வந்து நிப்பாட்டினேன். இப்போ இதுலேருந்து நாங்கள் வெளிக்கிட்டோம். எப்படியும் வேலைக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். நாங்கள் இறங்குற ஸ்டேஷனுக்கு வீட்டை இருந்து வரைக்கும் தண்ணி போத்தல் கொண்டு வர முடிஞ்சால் கொண்டு வாங்க. சாப்பாடெல்லாம் இங்கே ரயில்லே இப்போ கேண்டீன் இருக்குது, இங்கேயே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா கேண்டீனில் வந்து பெரும்பாலும் அந்த பானிஸ் அடுத்து அந்த ரோல் அதெல்லாம் இருக்கும். அந்த ஒரு பிரச்சனையால் நீங்கள் வீட்டை எல்லாருக்கும் சமைச்சு கொண்டு வந்தாலும் ஓகே. தண்ணி போத்தல் வந்து முக்கியமாக நோட் பண்ணுவோம். என்ன பிரச்சனைன்னா அந்த போத்தல் இருக்குது தானே, தண்ணி போத்தல் நீங்கள் வேண்டிய அந்த போத்தலில் வந்து அந்த லேபிள் அந்த லேபிள் வந்து இருக்குதுன்னு பாருங்க. அந்த மேலே ஒரு பொலித்தீன் கவர் ஒன்று வரும். அது இல்லாமல் வந்து பெரும்பாலும் இந்த நார்மலாக தண்ணியை வந்து நான் அதுக்கு ஊற்றி போட்டு அதை கொண்டு சில இடத்த விற்பினோம். அப்படியெல்லாம் நடக்கும். அதனால அந்த மேலான அந்த பொலித்தீன் கவர் டேட் அதெல்லாம் செக் பண்ணி வேணும்னா உங்களுக்கு நல்லா. ஸ்டேஷன் எம்டியாக இருக்குது. மதவாச்சி சரியாக ரெண்டு மணி வரும். மதவாச்சிக்கு வந்து நாங்கள் இனி இங்கால வந்து இடங்கள் எல்லாம் பார்க்க மாட்டீங்க, வித்தியாசமாக இருக்கும். என்னென்னா இப்போ வவுனியா இருக்குது தானே, யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவுக்கு நீங்கள் வரும் வரைக்கும் இடம் வந்து ஒரு வயல்வெளி அப்படி இருக்குது. இங்கால வந்து அதை தாண்டி கொஞ்சம் வித்தியாசமான இடங்கள் நிறைய இடங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே நாங்கள் இப்போ பைக்கில் வந்திருந்தா வவுனியா பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுருப்போம். ஒரு நாலு மணி நேரம் அப்படி வவுனியாக வர்றதுக்கு எடுக்கும் எங்களுக்கு. நாங்கள் மெதுவாக தானே வர்றதே, நின்று வர்றதால அந்த டைம். இதே ட்ரெயினில் வந்ததால் ரெண்டரை மணி நேரம்னு நினைக்கிறேன். ரெண்டரை மணி நேரத்துலேயே நாங்கள் வவுனியாவுக்கு வந்துட்டோம். ட்ரெயினுக்குள்ளுக்கே வந்து கேண்டீன் இருக்குது. நான் உங்களுக்கு கேண்டீனை போய் காட்டுறேன். கேண்டீனில் வந்து என்னென்ன பொருள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் இருந்ததுக்கு வந்து சீட்டை விட்டு என்ன எழும்பல, கொஞ்ச நேரம் எழும்பி எழும்பி போனது. இங்கால வந்து எழும்பினா சீட் போயிடும், அதான் பிரச்சனை. ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு எழும்பி அப்படியே போவோம். எழும்பினா அப்புறம் எங்களுக்கு சீட் வந்து இருக்காது. பெரசங்க வெவ இனி இங்கால வந்து பேரெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
அந்த பக்கம் ஒரு ட்ரெயின் ஒன்று போனது போயிட்டு இடத்துக்கு வாங்க மாட்டீங்க. பின்னுக்கெல்லாம் வந்து க்ரௌட் தான். இந்த இடத்துல வந்து ஆக்களம் ஏறினவேல் இந்த ரெயினில் அந்த இருக்கிற பெட்டி ஃபுல்லாகவே ஆக்கள் ஆயிட்டோம். ரங்கினா வந்து ஃபுட்போர்ட்லேயே நிற்கல போல, சீட்டே இல்லை. சரியா அனுராதபுரத்தை தாண்டி தலை இந்த ஸ்டேஷனில் வந்து நிற்கிறோம். ரெண்டரைக்கு வந்து அனுராதபுரத்தில் வந்து ட்ரெயின் வந்து நிப்பானது. என்ன பிரச்சனைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் தான் ட்ரெயினை வந்து அதில் நிப்பாட்டி வச்சிருந்தது. முதல்ல எல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அந்த ட்ரெயின் அதில் நிப்பாட்டி வச்சிருக்கணும். யாழ்ப்பாணத்தில் வந்து எவ்வளோ மக்கள் வந்து ட்ரெயினில் வந்து ஏறிடணுமோ அதே மாதிரி அனுராதபுரம் அனுராதபுரத்தில் வந்து நிறைய பேர் வந்து ஏறி இருக்கிறோம். என்ன பம்பலண்டா சரி ஒரு கேண்டீன் கேண்டீனுக்கு நாங்கள் போகிறதுக்காக சீட்டை விட்டு எழும்பி வந்துட்டோம். பார்த்தா க்ரௌட் போயிடாமல் இருக்குது. கேண்டீனுக்கும் போயில இப்போ வந்து ஃபுட்போர்ட்டில் நிற்கிறோம். போகிற இடங்களில் காட்டு விலங்கு எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மயில் எல்லாம் என்ன கண்ணுப்பட்டது, ஆனால் அவங்க வீடியோவில் காட்டையில் ஃபுட்போர்ட்டுக்கு வந்து நிற்க இல்லாது அப்படி ஆக்கலா இருந்தோம். இந்த அனுராதபுரம் ஸ்டேஷனை தாண்டி வந்த அப்புறம் இங்கேயே இந்த வயலில் வந்து வீட்டில் வந்து செய்கிற அந்த மிளகாயல் மிளகாய் அடுத்த வெண்டி கத்தரிக்காய், அந்த சின்ன கத்தரிக்காய் அதெல்லாம் ஒரு பேக்கில் வந்து ஒரு ஒரு விலைக்கு வந்து அம்மா எல்லாம் இதில் வந்து ட்ரெயினுக்குள்ள வந்து விற்று கொண்டிருந்த வயல் மிளகாய் வச்சிருக்கணும், பைத்தங்காய், கச்சான், அடுத்த சுண்டங்கத்தரி சுண்டங்கத்தரியும் வச்சு விற்கணும். ஒரு பேக் வந்து இருநூறுவா நூறுரூவா அந்த விலைக்கு விற்கணும். கணையவத்தை ஸ்டேஷனில் நிற்கிறோம். இதில் ஒரு ட்ரெயின் ஒன்று கிராஸ் ஆகுது பாருங்க. பார்க்கல, பார்த்துருந்தா பயாடி இருக்கலாம்.
இந்த தேர்ட் கிளாஸில் வந்தால் என்ன பிரச்சனைண்டா, சீட்டு இருக்காட்டிக்கு இப்படி தான் ரெண்டு போகணும் ஃபுட்கோர்ட்டில். ஆனால் இந்த வெக்க தானே, யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு இப்போ ட்ரெயினில் போகிறதா இருந்தால் அனல் காற்று அடிக்குது, கண்ணெல்லாம் எரிய வலிக்குது, அதான் பிரச்சனை. ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸில் போனால் அப்படி தெரியாது, ஏசி தானே, அந்த ரூமே ஏசி தானே, அதால் வந்து இந்த கஷ்டமென்ட்டு தெரியாது. தேர்ட் கிளாஸில் செகண்ட் கிளாஸில் வந்தால் அந்த அது வந்து ஃபுட்கோர்ட்டில் நீங்கள் நின்றா தெரியும். அடிக்கடி பாலம் இருக்குது. டீ இருக்குது, சோளம் இருக்குது, தண்ணி இருக்குது, சோடா இருக்குது, கச்சான் இருக்குது. இந்த இடத்துல தண்ணியெல்லாம் விற்கணும் தான். ஆனால் என்ன பிரச்சனைன்னா தண்ணி வந்து அப்படி சும்மா மூடி மட்டும் தான் போட்டிருக்கு, அந்த பொழுத்தின் அந்த சீல் இல்லை, அதால் வேண்டதுக்கே பயமாக இருக்குது. சரியாக ஒரு அஞ்சரை வரும் குருநாகலை தாண்டி போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு ஸ்டேஷன் இருக்குது, அதை தாண்டி பொல்காவில் அதில் இறங்கி நாங்கள் ட்ரெயின் மாறுற மாதிரி இருக்கும். அஞ்சரை அந்த டைமுக்கு தான் நாங்கள் பொல்காவிலையில நின்றுருக்கோம். ட்ரெயின் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டான், ஒரு இருபது நிமிஷம் அப்படி டிலே. இந்த டைமுக்கு நாங்கள் பொல்காவில நின்றுருக்கோம். இதில் வேற ஒரு மேலே குன்று ஒன்று தெரியுது. பொல்காவிலைக்கு வந்துட்டோம். திரும்ப டிக்கெட் எடுக்கணும் கண்டிக்கு.
நல்லா ஐ கண்டி கண்டி
ஆ பாயண்ணா.
Second class.
Third class நேற்று
என்னடா இது செகண்ட் கிளாஸை தந்துட்டாங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து பொல்காவிலைக்கு நாங்கள் ட்ரெயினில் வந்து நாங்கள் தானே, பொல்காவிலையில இருந்து நாங்கள் ட்ரெயின் மாறணும். கொழும்புல இருந்து கண்டி போகிற போகிற ஒரு ட்ரெயின் உண்டு. சரியாக ஒரு நாங்கள் பொல்காவிலைக்கு போய் ரங்கே ஒரு ஆறு மணி பொழுதுல ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வித்தியாசம். நாங்கள் அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆறு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு கொழும்புல இருந்து ஒரு ட்ரெயின் ஒன்று வந்தது. அந்த ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் தான். இப்போ அதில் தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். டிக்கெட் வந்து எடுத்தது. டிக்கெட் வந்து என்ன விலையண்டா அஞ்சூறுரூவா. தனியாக போகிற அவசரத்தில் நான் கண்டிக்கு டிக்கெட் டிக்கெட் கேட்டினா டிக்கெட் அந்த அண்ணா வந்து என்ன செகண்ட் கிளாஸுக்கு வந்து டிக்கெட் தந்துட்டார். செகண்ட் கிளாஸுக்கு வந்து அஞ்சூறுரூவா எடுத்துட்டாங்க. தனியாக இருந்தால் பட்ஜெட்டில் போகலான்னு பார்த்தது. ஓகே, இது பட்ஜெட் தான், ஆனால் கொஞ்சம் காசு டிக்கெட்டுக்கு மட்டும் கூடிட்டுது. யாழ்ப்பாணத்துலேருந்து பொல்காவலுக்கு வந்தது அஞ்சூறு. பொல்காவலிலேருந்து செகண்ட் கிளாஸ் தான் டிக்கெட் எடுத்தது. ஆனால் தேர்ட் கிளாஸ் பெட்டியில் கீழே தான் இருந்து போகிறோம். ஏனெண்டா சீட்டே இல்லை. சீட் வந்து செகண்ட் கிளாஸ்லேயும் அப்படி தான் இருக்குது. அதுக்கே ஆட்கள் நின்று தான் போயிடும். அதனால தேர்ட் கிளாஸில் ஒரு பெட்டி ஒன்றில் இருந்து போகிறேன். இங்கே போகிறீங்கன்னா ட்ரெயினில் எந்த கிளாஸ்ன்னு சொல்லி நீங்களே டிக்கெட் ஒழுங்கா எடுத்துருங்க. தேர்ட் கிளாஸில் போகிறேன்னு நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பேரை சொன்னாவே செகண்ட் கிளாஸ் இந்த டிக்கெட்டை பிடிச்சி தந்து விட்டுருக்கணும். அதால் வந்து கூட காசு தான் வீணாகும். பட்ஜெட்டில் போயிருக்கலாம். ஒரு அஞ்சூறு மொத்தம் இந்தியாவில் வந்து ஒரு இருநூறு முந்நூறு தான் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு எண்ணூறு எழுநூற்றி ஐம்பது அந்த ஒரு லிமிட்டுக்கு தான் காசு வந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ மட்டமாக ஆயிரம் முடிஞ்சிருக்கு. சரியாக ஏழரைக்கு எல்லாம் போய் இந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆயிரும் கண்டிக்கு. அந்த ட்ரெயின்ல இருந்து இறங்கி அப்படியே ஒரு டிக்கெட் எடுத்துட்டு சரி கேன்டீனில் போய் வேண்டி சாப்பிடலான்னு தான் பிளான் பண்ணினது. ஆனால் கேன்டீனில் போய் தண்ணி பத்தில் வந்துறேன், அதுக்குள்ளேயே ட்ரெயின் வந்து எடுக்க வலிக்கிட்டாங்க. வந்து ட்ரெயின் எடுக்க வலிக்கிட்டாங்க. போகிற இடங்கள் வந்து மலையக பாதையெல்லாம் தான் இருக்கும். போக போய் நீ வந்து அப்படியே மேலே வந்து நிறைய மேலே குன்றுகளை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போவே இருண்டுட்டுது. சரியா ஆறு பத்து ஆறு இருபது ஆகுது. யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு போகிற ட்ரெயின் இருக்கு தானே, மொத்தம் வந்து காங்கேசந்துறை அடுத்த கொழும்பு அந்த ரெண்டு ஸ்டேஷனையும் சேர்த்து மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு ஸ்டேஷன் இருக்கு. அதுல வந்து ஒரு நாலஞ்சு ஸ்டேஷன்ல வந்து ட்ரெயின் நிக்கல. நிக்காம மிச்ச ஸ்டேஷன் எல்லாத்துலயும் நின்று நின்று தான் போனது. டனல் ஒன்று வருது. அடிக்கடி இந்த இடத்துல நீ டனலை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்த டனல் இந்த இடத்துல இருக்கிறதே ஒரு ஆபத்து தான். ஏன்னா அடிக்கடி இதுக்கால டனல் வரும். அதால வெடிச்சாலும் சரி அது ஆக்கள் வந்து மறக்க வேண்டியதா. மூன்று டனலை பார்த்துட்டோம். இலங்கையில புகையிரதத்துல பயணிக்க ஆசைப்படுவீங்க தானே? அப்படி பயணிக்க ஆசைப்பட்டா ட்ரெயின் டைம் டேபிள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் ஒரு ஆப் ஒன்று இருக்கு பிளே ஸ்டோர்ல தான். அந்த ஆப்பை நான் பக்கத்தில் ஆட் பண்ணி விடுறேன். ட்ரெயின் எல்லா டீட்டெயிலும் இருக்கு. இலங்கையில இருக்கிற எல்லா ட்ரெயின் டீட்டெயிலும் அந்த ஆப்ல இருக்கு. நான் அந்த ஆப்பை ஆட் பண்ணி விடுறேன். இது வந்து ப்ரொமோஷனுக்காக சொல்லல, உங்களுக்கு ஒரு உதவியா இருக்குமே என்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அந்த ஆப்பை நீங்க யூஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க அந்த ஆப் எப்படி இருக்குன்னு.
தேர்ட் கிளாஸில் தான் நிற்கிறோம். ஆனால் இந்த டைம்லேயே நின்று போய் நின்று இப்போ இங்கால பேராதனை சந்திக்கு வந்துட்டோம். இதில் இருந்து வெளியில் போகணும். கண்டியில் இறங்கையில் என்னத்தை கண்டா இதில் இருந்து பிரெண்ட் வீட்டுக்கு போகிறது கிட்ட, அதனால் இதில் இறங்கிட்டோம்.
නාවලපිටිය දක්වා ගමන් ගන්නා මගින් දෙවන වේදිකාව දෙවන වේදිකාවේ නොවතයි දුම්රියට මාරු වන්න.
இதில் இருந்து பேராதனை பேராதனையிலிருந்து கண்டிக்கு வந்து சரியாக இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன்.
නාවලපිටිය දක්වා ගමන් ගන්නා මගින් දෙවන වේදිකාවේ නොවතයි දුම්රියට මාරු වන්න.
இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்துல இருந்து கண்டிக்கு பஸ்ஸில் இல்லாமல் ட்ரெயினில் வாரது எப்படின்னு. இந்த பயணம் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருந்தது. இப்போ நீங்கள் பஸ்ஸில் வாரீங்களா இருந்தால் பதினோரு மணி அப்படி பஸ் எடுத்துச்சுன்னா இங்கே வந்துடுவீங்க. கண்டிக்கு ஒரு ஆறு மணி பொழுது ஆறரை பொழுதுல வந்துடுவீங்க. நாங்கள் ட்ரெயினில் வந்த டைம் வந்து எத்தனை மணி இருந்தா சரியா பேராதனை சந்தியில் ஏழரையில் நிற்கிறோம். ஏழரைக்கு வந்து நிற்கிறோம். இல்லை பாதை தெரியாமல் இதால் நடந்து போகிறோம். பேராதனை சந்திலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போகிறோம். ஆக மொத்தத்தில் இங்கே வந்ததுக்கு எவ்வளோ செலவாயிருக்குண்டா, வெறும் ஆயிரம் மட்டுமே. இதே பஸ்ஸில் இருந்தால் ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறு சரியாக தெரியலை டிக்கெட்னு விலை போகலாண்டு. இன்னும் குறைஞ்சிருக்கும் பட்ஜெட்லாம் வந்தது. இந்த டிக்கெட் தந்த அண்ணா வந்து புல விட்டுட்டார். தேர்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸில் டிக்கெட் தந்து விட்டார் குடிச்சு. செகண்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸில் தந்துட்டார். அப்போ அந்த கரைச்சலால் அஞ்சூறுரூவா வந்துட்டுது. பொல்காவேலையிலேருந்து இங்கே பேராதனை கண்டிக்கு, பொல்காவலையிலேருந்து கண்டிக்கு வர்றதுக்கு அஞ்சூறுரூவா டிக்கெட் போயிட்டு செகண்ட் கிளாஸுக்கு. தேர்ட் கிளாஸுக்குன்னா நல்லா குறைஞ்சிருக்கும். ஒரு எண்ணூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா அந்த செலவோடையே நாங்கள் வந்திருப்போம். அவ்வளோ அந்த மக்களே, இந்த வீடியோ பற்றி உங்கள்கிட்ட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.